ஆரியம் வளரும் போதுதான் நமக்கு தெரியுது. ஆரியம் வளர வளர அதற்கு எதிரான எதிர்வினை இவர்கிட்ட பார்க்கும்போது ஒண்ணுமே கிடையாது, சுத்த ஜீரோவா இருக்கு, ஒண்ணுமே இல்லை. ஏன்னா நம்ம வந்து சதவீதம் கோழைகள் நான் சொல்ல மாட்டேன். இவர்கள் வந்து டெல்லி அரசாங்கத்தோடு உறவாடி கொண்டு இருக்கிறார்கள். ஆரியத்துவா கோட்பாட்டோட உறவாடி நெருக்கமாக இன்றைய வரைக்கும் அவர்கள் இருக்கின்ற காரணத்தால் தான் அவர்கள் வந்து அதை எதிர்ப்பதை போல பாவனை செய்கிறார்கள். அவர் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு எதிரி வந்து ஆரியம் சொல்லுவாங்க, ஆரியம் திராவிடம் பாங்க. எப்போதுமே வரலாற்றில் வந்து ஆரிய திராவிட போராட்டத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப வந்து திராவிடம் தான் வந்து ஆரியத்தை இழுத்தக்கூடிய ஒரு ஆயுதம் அப்படின்னு சொல்லிட்டா இன்னைக்கு வரைக்கும் தமிழர்களை பூரா இழுத்துட்டு வராங்க. இதுல முற்போக்கு பேசக்கூடிய இடதுசாரி கம்யூனிஸ்டா இருக்கட்டும், தீவிர முற்போக்கு பேசக்கூடிய மகாய்கா புரட்சி இளைஞர் முன்னணி போன்ற அமைப்புகளாகட்டும், எல்லாத்தையும் உள்ள இழுத்து போட்டு இன்னைக்கு நாங்க தான் மாற்று, திராவிடத்தின் மூலமாகத்தான் ஆரியத்தை வீழ்த்த முடியும் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னு சொன்னோம்னா, ஏன் இன்னைக்கு வரைக்கும் வந்து நீங்க தமிழ்ல அன்னைக்கு தமிழ்ல குடமுழுக்கு வேணும்னு சொல்லி நம்முடைய சிம்மம் சத்யபாமா அவர்கள் வந்து ஒரு போராட்டத்தை எடுத்தாங்க. அப்ப வந்து அங்க உள்ள ராஜா பட்டர், நல்லா தெரிஞ்சுங்க, ராஜா பட்டர் ஒரு பிராமணன், அவனுக்கு கைக்கூலி சேவகம் பண்ணக்கூடியவராத்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அறநிலைத்துறை அமைச்சர் சேகருங்கிறவர் இருக்கிறார். அப்ப நம்ம என்ன கேட்கிறோம், அவங்க வந்து வேத பாடசாலையில வந்து அந்த வேத குண்டம் வளர்க்குறாங்க, யாக குண்டம், அந்த போய் அவங்க அம்மா போய் கேட்கிறாங்க, நீங்க வந்து தமிழ்ல எத்தனை குண்டம் வச்சிருக்கீங்க, தமிழ்ல நீங்க மந்திரம் ஓதுவீங்களான்னு கேட்கின்ற போது அந்த ராஜா பட்டர் வந்து அடிக்க வர கீழே தள்ளி விடுறாரு. ஆனா வழக்கு யார் மேல போடப்படுது? சிம்மம் சத்யபாமா மேல வழக்கு போடப்படுது, தள்ளிவிட்ட ராஜா பட்டர் மேல வழக்கு கிடையாது. அப்ப எல்லாமே இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஆரிய பிராமணர்களுக்கு ஆதரவாக தான் செய்யறாங்க. பிஜேபியோட கொள்கை என்ன? கோயில்களை சமஸ்கிருதம் நீடிக்கணும், பிராமண ஆதிக்கம் நீடிக்கணும். அதே தானே இவங்க கொள்கை. கோயில்களை விட்டு வெளியேறுவதற்கு நாம் என்ன சொல்றோம்? பிராமண அனைத்து ஜாதியில அர்ச்சராக்கலாம்னு நம்ம சொல்றோம். தீர்ப்பு இன்னைக்கு இருக்கு, அனைத்து ஜாதி அர்ச்சராக்கக்கூடிய தீர்ப்பு இருக்கின்றது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, ஒரு குழு போட சொல்லியிருக்காங்க. அந்த குழு ஆகம விதிப்படி எத்தனை கோயில் தமிழ்நாட்டுல இருக்குன்னு ஒரு கணக்கு எடுக்க சொல்லி கோர்ட்டு சொல்லியிருக்கு. அதனால நாங்க இப்ப கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோங்கிறாங்க. எத்தனை வருஷத்துக்கு நீ கணக்கு எடுப்ப? அப்ப இதெல்லாம் வந்து ஏமாட்டினாங்க. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. அனைத்து ஜாதியினரும் அந்தந்த ஆகம கோயில்கள்ல வந்து நியமிக்கலாம். இந்த ஆகம விதி எந்த கோயில் கடைபிடிக்கிறதோ அந்த கோயில்ல வந்து பிராமண அல்லாத ஜாதியினரை நியமிக்கலாம் சொல்லி கோர்ட்டு உத்தரவு தெளிவாக.